Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் தொகை மரபு பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் தண்ணீர் குடித்தான். கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் ஜிகே நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் T N P S C new syllabus பகுதி இ தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டுத் தேர்வில் இடம்பெற்றுள்ள எழுதும் திறன் டாப்பிக்கிலிருந்து தொகை மரபு பற்றி தான் பார்க்க போகிறோம். தொகை மரபுல கொஸ்டின்ஸ் எப்படியெல்லாம் கேட்பாங்க, என்ன மாதிரி டைப்பில் கேட்பாங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டாப்பிக்லேருந்து ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸை எக்ஸாம்ஸில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். தொகை மரபு. முன்னோர் எச்சொல்லை எப்படி வழங்கினாரோ அச்சொல்லை அப்படியே ஏற்று நாமும் வழங்குதல் மரபு. ஆட்டு கூட்டம் என்று கூறுதல் தவறு, ஆட்டு மந்தை என்று கூறுவதே மரபு தொடர். சரியான கூட்டுப் பெயரை தெரிவு செய்க. கல். விடை கற்குவியல். சரியான கூட்டுப் பெயரை தெரிவு செய்க. புல். விடை கட்டு. கீழ்காணும் சொல்லின் கூட்டுப் பெயர் யாது? ஆடு. விடை மந்தை. சரியான கூட்டுப் பெயரை தெரிவு செய்க. யானை. விடை யானை கூட்டம். கீழ்கண்ட சொல்லின் கூட்டுப் பெயரினை எழுதுக. சாவி. விடை கொத்து. கூட்டுப் பெயரை குறிப்பிடு. மா. விடை மாந்தோப்பு. கூட்டப் பெயரை எழுதுக. திராட்சை. விடை குலை. கூட்டப் பெயரை குறிப்பிடு. விறகு. விடை விறகு கட்டு. சொற்களின் கூட்டுப் பெயர்கள் பழம். விடை பழக்குலை.
கூட்டப் பெயரை குறிப்பிடு. மக்கள். விடை மக்கள் கூட்டம். சரியான கூட்டுப் பெயரை தெரிவு செய்க. வாழை மரம். விடை வாழைத் தோட்டம். சொற்களின் கூட்டுப் பெயர்கள் சரியானதை தேர்ந்தெடு. கம்பு. விடை கம்பங்கொல்லை. மரபு பிழைகள் தொகை மரபு. மரபு பிழையற்ற சொல்லுடன் இணை. ஆட்டு. விடை மந்தை. கீழ்காணும் கூட்டப் பெயர்களை பொருத்துக. விடை இரண்டு நான்கு ஒன்று மூன்று. கல் குவியல், பழம் குலை, புல் கட்டு, ஆடு மந்தை. மரபு பிழையற்றதை எழுதுக. விடை தென்னந்தோப்பு. சொற்களின் கூட்டுப் பெயர்கள் வைக்கோல் கூட்டுப்பெயர். விடை வைக்கோற்போர். கூட்டுப்பெயரை எழுதுக. எறும்பு. விடை எறும்பு சாரை. சரியான கூட்டுப்பெயரை தேர்ந்தெடு. வேலமரம். விடை வேலங்காடு. கூட்டுப்பெயரை தெரிவு செய்க. மாடு. விடை மாட்டு மந்தை. சரியான இணையை தேர்ந்தெடுக்க. விடை ஆடு மந்தை. பலா சரியான கூட்டுப்பெயர் தோப்பு. சுள்ளி சரியான கூட்டுப்பெயர் கற்றை. புல் சரியான கூட்டுப்பெயர் கட்டு. சொற்களின் கூட்டுப்பெயரை எழுதுக. சோளம். விடை சோளக்கொல்லை. சொற்களின் கூட்டுப்பெயர்கள் தேயிலை. சரியான எண்ணடையை தெரிவு செய்க. விடை தோட்டம். கூட்டுப்பெயரை குறிப்பிடு. ஆ.
விடை ஆ நிறை. ஆ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் பசு. ஸோ இதற்கு ஆன்சர் பசு நிறை வரும். கூட்டுப்பெயரை எழுதுக. வீரர். விடை படை. கூட்டுப்பெயரை எழுதுக. சவுக்கு. விடை சவுக்கு தோப்பு. சொற்களின் கூட்டுப் பெயர்கள் கரும்பு. விடை கரும்பு தோட்டம். சொற்களின் கூட்டுப் பெயர்களை எழுதுக. நெல். விடை வயல். சொற்களின் கூட்டுப் பெயர்கள் பொருத்துக. விடை இரண்டு நான்கு ஒன்று மூன்று. பூந்தோட்டம், எறும்பு சாறை, பனைத்தோப்பு, நூல் உருண்டை. சொல்லின் கூட்டுப்பெயரை கண்டுபிடி. விடை ஆலங்காடு. சொல்லுக்கேற்ற கூட்டுப்பெயர் என்ன? கல். விடை கற்கள். சொல்லுக்கேற்ற கூட்டுப்பெயர் காண். பசு. விடை ஆ நிறை. ஆ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் பசு. சொற்களின் கூட்டுப்பெயர்கள் பின்வருவனவற்றுள் மக்கள் எனும் சொல்லோடு பொருந்தாத கூட்டுப்பெயரை கண்டறிக. விடை மந்தை. சரியான கூட்டப்பெயரை கண்டறிக. புல். விடை புட்குழாம். பழம் என்னும் சொல்லுடன் பொருந்தி வரும் சொல் எதுவென கண்டறிக. விடை குலை. பொருத்தமற்ற தொடரை அறிக.
விடை மக்கள் குவியல் குவியலாய் திரண்டனர். சரியான கூட்டப்பெயர் மக்கள் கூட்டங்கூட்டமாக திரண்டனர். நண்பர்களுக்கான கேள்வி, பொருத்தமான மரபு சொல்லை எழுதுக. ஆட்டு டேஸ் வருகிறது. ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.